இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த இரவு வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே பரிசுத்த ஆவியானவர் நம்மை எவ்வளவாய் நடத்துகிறார் என்ற தலைப்பிலே நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். முதலாவதாக அவர் என்னை உணர்த்துகிறார். இரண்டாவதாக நான் யார் என்பதை அறிந்து கொள்ளும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். இன்றைக்கு மூன்றாவதாக அவர் எனக்கு புதிய இருதயத்தை தருகிறார். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 11ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து அவர்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன் என்று சொல்லியிருக்கிறார். கடினமான ஒரு மனிதனை பரிசுத்த ஆவியானவர் மாற்றுகிறவராக இருக்கிறார். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அவர் எனக்கு ஒரு புதிய இருதயத்தை கொடுக்கிறார். எசேக்கியேல் 36:26 நாம் வாசிக்கின்ற போது, உங்களுக்கு நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன், உங்கள் இருதயத்திலே ஆவியை வைப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது நம்முடைய சூழ்நிலை மாறிவிடுகிறது. அல்லது நான் தனிப்பட்ட மனிதனாகிய நான் அல்லது நாம் மாறிவிடுகிறோம். இதற்கு ஆதாரமாக சவுலை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, சவுல் அதிகாரமுடையவனாக காணப்பட்டான். அவன் ராஜாங்கத்திலிருந்து உத்தரவை பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய விசுவாசிகளை, கர்த்தருடைய சீஷர்களை துன்பப்படுத்தினான், அவர்களை அடித்து சிறையில் போட்டான் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அவனுடைய சுபாவத்தை நாம் பார்க்கின்ற பொழுது கிறிஸ்தவர்கள் என்றாலே நசுக்கி போட வேண்டும் என்று அவன் விரும்பி செயல்பட்டான். ஆனால் அவன் அப்படி கடந்து சென்று கொண்டிருந்த பொழுது பேரொளி அவனை சந்தித்தது. அவன் குதிரையிலிருந்து கீழே விழுந்தான். அவன் கண்கள் குருடாக்கப்பட்டது. விழுந்த மாத்திரத்திலே அவன் கேட்கிறான், ஆண்டவரே நீர் யார் என்று கேட்கிறான். ஆண்டவராய் இயேசு அவனை பார்த்து, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே என்று சொன்னார். அவ்வளவுதான். அவனுடைய வாழ்க்கை தலை கீழாய் மாறிப்போன ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன்? நீ அனன்யாவிட்ட போ. அனன்யாவோடு கூட கர்த்தருடைய ஆவியானவர் பேசினார். அப்படி பேசின பொழுது அவர் சொல்லுகிறார், ஐயோ, இவன் நம்முடைய விசுவாசிகளை துன்பப்படுத்தினானே, அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறான் என்று ஆவியானவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். அனனியா போய் அவன் தலையிலே கையை வைத்தான். அவன் ரட்சிக்கப்பட்டிருந்தபடியினாலே பரிசுத்த ஆவியானவர் அவன் மீது இறங்கினார். ஞான ஸ்நானம் பெற்றான். கல்லானவனுடைய இருதயம் சதையான ஒரு இருதயமாய் மாறி போய்விட்டது. உடனே அவன் தாமதிக்காமல் இயேசுவே கிறிஸ்து என்று தீவிரமாய் பிரசங்கித்தான் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது அவர் நம்மை சரியான ஒரு பாதையிலே நடத்துகிறார். இந்த சவுல் பவுலாய் மாறி அநேக ஆத்துமாக்களையும் அநேக ஆலயங்களையும் சபைகளையும் உருவாக்கின காட்சியை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஒரு மனிதனுக்குள் பரிசுத்த ஆவியானவர் வருகின்ற பொழுது அவன் சூழ்நிலை மாறி போகிறது. அவனுடைய பழைய சுபாவம், ஜென்ம சுபாவம், பழையவைகள் ஒளிந்து போகிறது, எல்லாம் புதிதாய் காணப்படுகிறது. லக்கை நோக்கி தொடருகிற ஒரு பெரிய அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுகிறவனாக காணப்படுகிறான். எனவே பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புகின்ற பொழுது அவர் நம்மை நேர்த்தியாய் நடத்துகிறார். புதிதான அனுபவங்களை கொடுக்கிறார், புதிதான கிருபைகளை கொடுக்கிறார். அந்த கிருபைகளை மற்றவர்கள் பார்க்கின்ற பொழுது இயேசு நல்லவர் என்று சொல்லி மகிழும்படியான அனுபவங்களிலே நம்மை பலமாய் நடத்துகிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களுக்கு ஒரு புதிதான இருதயத்தை, நவமான இருதயத்தை, கர்த்தருடைய ஆவியானவரை உங்களுக்குள் வைப்பாராக. ஆமீன், ஆமீன்.